நீ ஒழுங்கா வாரையா நீ வரலையா?
நான் ஒரு மனுஷி அடி.
பேசுறேன்.
பத்து மாசம் ஒன்பது மாசம் இப்படி கிடக்கானு பார்க்க வந்தியா? ஒரு எட்டு நம்ம மகனு இல்லையே.
அது எப்படிம்மா பெத்த விலைய விட முடியும்? நீனா சொல்லு.
யார் உன் பெத்த புள்ள? நான் உன் பெத்த புள்ளையே இல்லை. சொல்ல போனா நான் தவிர்த்துக்கு தான் எடுத்தேன்.
அப்படி சொன்னா உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தான் தெரியும்.
என்ன நீலு கண்ணீரா சாப்பிட நான் சாப்பாடாம கிடைக்க உனக்கு என்ன தேவை? ஆ?
இப்படி கோவப்படாத.
எனக்கு ஒண்ணு வேணாம், ஆள விடு. தலை நான் வலிக்கிறேன். சுத்த வைப்போம். அம்மா தலை சுத்துதே. அம்மா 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 தலை சுத்துதே. அம்மா யார் அடிக்கிற ஃபோனு? சொல்லுங்க. நம்மளுக்கு என்ன எந்த சம்மந்தம் இல்லையே, வேன் எனக்கு அடிக்கிற? அடா
இங்க பாரு, நீ ஒழுங்கா வாரையா நீ வரலையா? ஏன்னா உன் இஷ்டத்துக்கே எதையும் செய்கிற, நான் சொல்றத கேட்கவே மாட்டையா?
என்ன உனக்கு என்ன எந்த சம்மந்தம் இல்லையே, அப்படியே போன் அடிக்கிற?
கிட்ட இருந்து பார்க்க முடியலம்மா, அவ்வளவு ஒரு சிக்கல்ல நானும் இருக்கிறேன்.
ம் பத்து மாசம் ஒன்பது மாசம் இப்படி கிடக்கானு பார்க்க வந்தியா? ஒரு எட்டு நம்ம மகனு. ஆ என்ன நான் செஞ்சேன்?
பார்க்க வர அளவுக்கா நீ செஞ்ச? நான் ஊருமா. ஆமா, நீ உன் இஷ்டத்துக்கு போனா நான் எப்படிம்மா வர முடியும்? நான் வர முடியாதுல்லம்மா.
என்ன நான் செஞ்சேன்? ஆ
உன் இஷ்டத்துக்கு தானேம்மா தேடி போனேன்.
ம் என்ன நான் தேடி போனேன்?
நான் எப்படிம்மா வர முடியும்?
ஆ
நீ ஊரு மேய்க்க யாருக்கும் எல்லாருக்கும் சொல்லி செஞ்சிருந்தா நானும் இப்ப உனக்கு வளகாப்பு அது இதுன்னு நான் செஞ்சிருப்பேன்.
ஆ எனக்கு ஒரு வளாபம் தேவையில்ல, என்னை ஆள விடு.
நீ தன்னால தேடி விட்டுக்கிட்டேல, அப்ப நீ நாத்தனமா அணிவிக்கணும் பேசுறேன்.
ஆ ஆ நான் ஒரு மனுஷி அடி. ம் ம் சரி, பேரன் புள்ள பறக்கப்ப அப்படி சந்தோஷமா இருப்பாங்கடி எல்லாரும்.
அப்படி சொல்லாதம்மா.
ம் நீ பெத்த புள்ளன்னு சொல்லி பார்க்க வராம இப்படி கிடைக்கையே. ஆ எந்த உலகத்துல பொம்பளை நான் பார்க்கவே இல்லை.
பார்க்க வரமா ஒரு நாளைக்கு. நானும் பார்க்கல இப்படி பொம்பளைய என்ன செய்ய சொல்ற? என் தலை எழுத்து
யாரு என்ன நீ செஞ்ச? ஆ ம்
என்னன்னு கேட்டேன்னு சொன்னா என்னை அப்படி வச்சுட்டாங்கல்ல, நீ பயந்துகிட்டு நானே கிடக்குறேன், நீ இப்படி போனதை நினைச்சு.
என்ன வச்சுட்டாங்க? ஆ ம்
உன் அப்பையிட்ட பேச முடியுமா?
தேவையில்லாம எங்கள் அப்பா பற்றி இருக்காத. எதுக்கு போன் அடிச்சா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு, நான் போறேன்.
இல்லம்மா, வயிற்று புள்ளக்கார புள்ள சாப்பாடு நான் பக்கத்துல இருந்து நல்லது நல்லது வாங்கி கொடுக்கல. என்ன உனக்கு பார்த்தானா அதுவும் தெரியல.
எப்படியும் போற, உனக்கு என்ன?
அது எப்படிம்மா பெத்த விலைய விட முடியும்?
இல்லையே.
நீனா சொல்லு.
யார் உன் பெத்த புள்ள? நான் உன் பெத்த புள்ளையே இல்லை. சொல்ல போனா நான் தவிர்த்துக்கு தான் எடுத்தேன்.
அப்படி சொன்னா அப்படி சொன்னா ஊரு ஊருக்கு தெரியாதா நான் பெத்தது?
ம்
நீ சொன்னா சரியா வருமா சொல்லு?
என்ன சொல்ல போற? ஒண்ணு வேணாம், என்னை ஆளை மட்டும் விடு.
நான் இப்படி விட்டுட்டு இருக்கிறேனே, எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
இந்த நீலு கண்ணு வடிச்சது போதும்.
உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தான் தெரியும்.
என்ன நீலு கண்ணீரா?
நீலிக்கண்ணி தான் இல்ல, உள்ள நான் மனச கலங்கி வருது.
இந்த நீலு கண்ணு போலி கண்ணு நடிக்க வேணாம். வை, இனிமே என் சொல்லுக்கு போன் அடிக்காத.
அப்படி சொல்லாதம்மா, அம்மாவை பார்த்து
நீ ஒண்ணுமே செய்ய வேணாம், ஆளை மட்டும் விடு.
ஆளை அப்படிலாம் விட முடியாதம்மா. நீ அம்மா கோவத்தை கொஞ்சம் குறைச்சுக்க.
யாரும் தேவையில்லை, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீ ஆளை விடு.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா, கோவத்தை குறைச்சுக்க.
என்ன சொல்ல போற சொல்லு.
குழந்தை போற டயத்துல இவ்வளவுலாம் கோவப்படாத, கோவத்தை குறைச்சுக்கம்மா.
எனக்கு ஒண்ணு வேணாம், நீ ஆளை மட்டும் விடுமா. எனக்கு
எப்படி விட முடியும்?
எனக்கு
அது எப்படிம்மா ஒரு பெத்தவளைய விட முடியும்?
எனக்கு ஒன்றும் என்ன செய்ய வேணாம்.
நீனா சொல்லுமா.
நீ ஆளை விடு. இவளை எங்க தாங்கு தாங்குனா போதும். நீ ஆளை விடுமா, எனக்கு அது போதும். இந்த மாதிரி உனக்கு எனக்கு எந்த ஒட்டு வரவும் கிடையாது. நாங்கள் எங்கிட்டாவது போய் தொலைஞ்சுக்கிறோம். வீடு
அப்படி சொல்லாதம்மா, தொலைஞ்சிருவோம்லாம் சொல்லக்கூடாதம்மா. நீ
வேணாம் வேணாம், போனி அடிக்க வேணாம், ஒன்றும் அடிக்க வேணாம். உனக்கு எனக்கு எந்த ஒட்டு வரம் கிடையாது. நான் ஆளை மட்டும் விடுதாயி, நான் எங்கிட்டாவது தொலைஞ்சு போய்க்கிறேன்.
அம்மா அம்மா அப்படி எப்படி சொல்லாதம்மா. ஒரு வார்த்தை பேசுமா பேசுமா, ஏம்மா கட் பண்ற?
அம்மா எனக்கு வேணாம் தாயி, நான் ஒட்டு வரம் வேணாம் எனக்கு. நான் சொன்னது சொன்னது வை போனேன்.
நிறமாச பிள்ளை போல கோவப்படக்கூடாதும்மா, கொஞ்சம் பொறுமையா.
நீலி கடி வலிக்கலையா? நீ நீலி கடிக்கு இந்த போலி கடி நான் நடிக்க மாட்டேன்.
அழுது அழுது கண்ணீர் நீ போனதுல இருந்து அழுது அழுது கண்ணீர் வடிச்சு கண்ணுல தண்ணியே இல்லாம ஆயிருச்சுமா.
அதுதான் இந்த நீலி கண்ணின்னு சொல்லுவாங்க. ஆ
இப்படி சொல்லலாமாமா?
எனக்கு ஒன்றும் சொல்ல வேணாம், ஆளை விடு.
ஒரு பெத்ததாய் வடிக்கிற கண்ணீர் எங்கேயுமே நீலி கண்ணீர்னு சொல்ல மாட்டாங்க. நீ தான் இப்படி பேசுற.
எனக்கு ஒண்ணு வேணாம், என்ன ஆளை விடு தாயி, போன வை.
ஹலோ அம்மா, ஏம்மா போன கட் பண்ற? அம்மாட்ட பேசுமா கொஞ்சம். லலிதா அம்மா
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. நாளையாம இந்த ஒளிதாமனா இல்ல வை சாவி.
போன வைக்காதம்மா, பேசுமா அம்மாட்ட.
வேணாம் வேணாம், உன்கிட்ட வாழ்ந்தது போதும் சாமி.
அம்மா மனசு கஷ்டமா இருக்குமா.
இல்ல நான் சாப்பிட நான் சாப்பாடாம கிடைக்க உனக்கு என்ன தேவை?
சாப்பிட்டியாம்மா?
ஆ
இப்படி கோவப்படாத.
எனக்கு ஒண்ணு வேணாம், ஆளை விடு. நான் வச்சுட்டேன் வை.